ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் விஜய். திருமதி அமல்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகள் போட்காஸ்ட்டுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம வந்து இங்கே எங்கேருந்து பேசுகிறோன்னா, முதல் தலைமுறை அறக்கட்டளை, அதாவது நாங்கள் வந்து ஈவினிங் வந்து டியூஷன் படிக்கிற இடத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ வந்து நம்ம கூட கவி அழகி இருக்காங்க. அவங்க வந்து இப்போ நமக்கு ஒரு கதை சொல்ல போகிறாங்க. அவங்க என்ன கதை சொல்கிறாங்கன்னு நம்ம இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹாய் கவி அழகி, நீங்கள் உங்களை பற்றி சொல்லிவிட்டு உங்களோட கதையை ஆரம்பிக்கலாம்.
ஹாய், என் பேர் எம் கவியழகி. நான் 8th standard படிக்கிறேன். நான் இப்போ வந்து ரியல் ஸ்டோரி சொல்ல போகிறேன். அதில் இப்போ வந்து என் ஃப்ரெண்டு அவங்க வந்து 8th standard தான் இப்போ படிக்கிறாங்க. அவங்க மம்மி வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க ஆக்சிடெண்ட்டில். இறந்துட்டோடனே அவங்க தனியாக தான் இருக்காங்க, அவங்க அப்பா கூட தான் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ரெண்டாவது ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டோடனையும் அவங்களும் வந்து வேலைலாம் செஞ்சுன்னு தான் இருப்பாங்க அப்போலேருந்தே அவங்க அம்மா இருக்கும்போது. இப்போ அவங்க செகண்ட் மம்மி வந்தோடனையும் அவங்களோட துணி எல்லாமே அவங்க தான் துவைக்க சொல்கிறாங்க. அப்படி பண்ணு இருக்கும்போது அவளும் ஸ்கூலுக்கு படிச்சுன்னு தான் இருக்கா. இப்போ வரைக்கும் படிச்சுன்னு இருக்கும்போதே வந்து அந்த வேலையை செய்வாள். டியூஷனுக்கு அதனால அவள் போகிறது இல்லை. டியூஷனுக்கு வந்துன்னு தான் நின்ட்டா. ஒரு நாள் வந்து அந்த மாதிரி செஞ்சுன்னே இருக்கும்போது அவங்க ஒரு நாள் வந்து வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாங்க. இங்கே தான் கோர்ஸ் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அங்கே சேர்த்து அட்மிட் ஆகிருக்கும்போது வந்து அவங்க அம்மா வந்து அந்த நேரத்தில் வந்து வேலை, சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வேலை செஞ்சதில்லை. அப்போ அவங்களுக்கு செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வேலை செய்யும்போது. அப்படின்னு அவங்க நினச்சாங்க, நம்ம பொண்ணை இந்த மாதிரி தான் நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தினாங்க. அந்த பொண்ணுக்கும் சரியாகி வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மாவோட அம்மா வந்து வந்து சொன்னாங்க, நீ ஏன் அந்த பொண்ணை எந்த வேலையுமே செய்ய விடாமல் இருக்கும்போது இருக்கன்னும் போது, இல்லைம்மா எனக்கு இப்போ தாம்மா புரிஞ்சுது, என் பொண்ணை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது அவங்க அம்மா வந்து, இல்லை நீ தான் அவளை வேலை செய்யாமல் வச்சுன்னு இருக்க, கொஞ்ச நாள் என் வீட்டில் விடு அப்படின்னாங்க. அவங்க அம்மாவும் கொஞ்ச நாள் அவங்க வீட்டில் விட்டு வச்சுருந்தாங்க. விட்டு வச்சுருக்கும்போது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அவங்க பாட்டி வந்து எல்லா வேலையும் அவளே செய்ய சொன்னாங்க. செய்ய சொல்லும்போது அவளும் அதை செஞ்சுன்னு இருந்தா. ஆனால் அவளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, நம்மளால் படிக்க முடியல, 10 நாள் வந்து ஸ்கூலில் அப்பயே நம்மளை அனுப்பி விட்டாங்க, நம்மளால படிக்கவே முடியல அப்படின்னு அவள் கஷ்டப்பட்டுன்னு இருந்தா. அந்த மாதிரி செஞ்சுனே இருக்கும்போது வந்து அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது அவளும் பேசுகிறா. ஸ்கூலில் மிஸ்ஸு நீ ஏன் வரலன்னு கேட்குறாங்கன்னாங்க. இப்போ மிஸ்ஸோட நம்பர் வந்து அவளும் பேசுகிறா. பேசும்போது அவளால் வந்து உண்மையை சொல்ல முடியல, இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னும் எனக்கு சரியாகலன்னு தான் அவங்க அம்மாண்ட போய் சொல்லிட்டா. அவங்க மிஸ்ஸுண்ட போய் சொல்லிட்டா. அப்படி தான் சொல்லிட்டு அப்புறம் கட் பண்ணிட்டு வேலை செஞ்சுருக்கும்போது அவங்க பாட்டி வந்து யாருண்ட பேசுனேன்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் மிஸ்ஸுண்ட தான் பேசினேன் அப்படின்றா. இல்லை நீ மிஸ்ஸுண்ட பேசலை, வேறு யார்கிட்ட பேசியிருக்க, என்ன சொன்ன எங்களை பற்றின்னு கேட்கும்போது, இல்லை நான் யார்கிட்டயுமே பேசலன்னும் போது அவங்க பாட்டி போட்டு அவளை அடிக்கிறாங்க. அதனால் அவள் அழுதுனே போயிட்டு ரூமில் உக்காந்துக்கிறா. எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு அவளே கேட்டுக்கிறா. அப்போ அதெல்லாம் முடிஞ்சிட்ட அப்புறம் மறுநாள் ஆகுது. மறுநாள் ஆகும்போது அவங்க வீட்டுக்கு வந்து அவள் ஏற்கனவே ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருந்தா. ஸ்போர்ட்ஸ்லேருந்து அவளை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, வாங்க நீங்கள் ஏற்கனவே வந்து மாநில அளவுலாம் பரிசு பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்லும்போது அவங்க பாட்டி வந்து இல்லை, நாங்கள் அனுப்பி வைக்க மாட்டோம், அவள் எங்களுக்கு வேணும், அவள் இங்கே தான் வேலைலாம் செய்வா அப்படின்னும் போது நான் போகிறேன்ட்டு அவளும் கெஞ்சி பார்த்தா அவங்க பாட்டி வேணான்றாங்க. அப்புறம் அவங்க அம்மாவுக்கு செகண்ட் மதருக்கு ஃபோன் பண்ணுறா. சரி அனுப்பி வைங்கன்னும் போது அவளும் அதில் போகிறா. போகும்போது கபடியில் சேர்றா. கபடியில் சேர்ந்து அவள் ஸ்போர்ட்ஸில் அப்படியே ஃபஸ்ட்டு வரா. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் லெவல், அது நேஷ்னல் லெவல் அதுக்கெலாம் போகிறா. போகும்போது தான் அவங்க பாட்டிக்கு தெரியுது. அவள் வந்து அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நிறையா சந்தோஷமாக இருக்குது. அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும்போது அதனால் அவளும் காசு மெடல் அந்த மாதிரிலாம் வருது. அதனால அவள் பிரபலமாகறா. அப்போ அவங்க பாட்டி நினைக்கிறாங்க, நம்ம தான் இந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்றாங்க அவங்க பாட்டி. அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறா, இல்லை பாட்டி, நான் உங்களால் தான் இப்படி ஆனேன்னும் போது எப்படி நீ என்னால் ஆனேன்னு கேட்கும்போது, நீங்கள் எனக்கு வேலைலாம் தந்தீங்களே அதுலேயே என்னோடய உடம்பு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, அதுக்கேற்ற சாப்பாடும் தரீங்க நீங்கள், அதனால தான் எனக்கு ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு, நான் உங்களால் தான் வந்து இவ்வளோ இந்த லெவலுக்கு வந்திருக்கேன் அப்படின்றா.
கவியழகி இப்போ ரொம்ப அழகாக கதை சொன்னாங்க. அவங்களுக்கு thanks சொல்லி ஒரு கிளாப் போட முடிச்சுக்கலாம். Thank you.